காசிக்கு போகிறேன். என்னோட வந்து 40 பேர் ட்ரெயினில் போகிறோம். ஒரு 15 நாள் டூரு. அதுக்கு வந்து நம்ம தனியாக போகிறதுனால ரொம்ப ஜாமான்லாம் தூக்க முடியாது. 10 சேலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சேலையை வந்து நல்லா நான் வந்து ஃபுல்லாக காட்டன் சேலை தான் கட்டுவேன். கூடால சிந்தட்டிக் சேலை எப்பயாவது தான் கட்டுவேன். அதனால் இதை நல்லா அயன் பண்ணி இப்படி நல்லா மடித்து வச்சுக்கலாம். இதுக்குள்ளே சட்டையை வச்சு இப்படி நல்லா மடித்து வச்சுக்கலாம். மடித்து வச்சா நம்ம இந்த பேக்கில் வந்து 10 சேலை வச்சுக்கலாம். ஒரு போர்வை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லேசான போர்வை தான் விரிச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு ஏர் பில்லோ கொஞ்சம் கனமாக இருந்துச்சுன்னா அது வந்து சீக்கிரம் காயாது. அதுக்காக நான் என்னுடைய புது சேரீயுடைய முந்தானையை வந்து இப்படி மடித்து தைச்சி வச்சுருக்கேன். மடித்து தைச்சிருக்கேன். இது வந்து நல்லா தண்ணியையும் நல்லா உறிஞ்சும், அதே சமயத்தில் சீக்கிரமும் காஞ்சிரும். அதுக்காக நான் இதையே எடுத்துகிட்டு போகிறேன் நான் அவருக்கு. அப்புறம் 3 கர்ச்சிப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லக்ஸ் பாடி வாஷு. இது சோப்புனா நம்ம வந்து அதை காய வைக்கணும், அதை டப்பாவில் எடுத்து வைக்கணும். அது போகிற இடத்துல அதெல்லாம் சரியாக. இது மாய்ஸ்சரைசர். இது வந்து ஸ்கின் ட்ரை ஆயிடுச்சுன்னா வெயிலாக இருக்கிறதுனால ஸ்கின் ட்ரை ஆயிரும், அதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். இது பி சேஃப். இது எதுக்குன்னா பாத்ரூமில் வந்து நம்ம வந்து போகிற இடத்துல எல்லாம் சேஃபாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஸ்ப்ரே நம்ம அடிச்சுட்டு பாத்ரூம் போனோம்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். அதுக்காக இதை எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, பவுட்ரு நான் போட மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சோண்டு இருக்கட்டும்னு எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து ஓடமாசு. இது ஒரு வேளை துணி வந்து இது சேலை வந்து பத்தலைன்னா ஒரு நேரம் துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போகிறேன். இது ஒரு கொஞ்சோண்டு. அப்புறம் வந்து ஃபஸ்ட் எய்டு கிட்டு. இது நடந்தால் கால் வலிக்கும், அதுக்காக டே பாம் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த தைலம் வந்து நான் எப்பயுமே என் பர்ஸில் வச்சுருப்பேன், அதுக்காக இது ஒன்று. இப்போ வந்து இது வந்து சாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா ரொம்ப தூரம் கோயிலுக்குள்ளெல்லாம் நடக்கிறாப்புல இருக்கும். அப்போ வந்து இப்போ வெயில் காலம் வந்துட்டதுனால நம்ம சாக்ஸே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா கொண்டு போகிறேன். ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா சில்லறையாயும் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னோட பஃப்பு, இதுவும் தேவைப்படும்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து பச்சை தண்ணியாக குடிக்க மாட்டேன், சுடு தண்ணி தான். அதுக்காக ஒரு கெட்டில் எடுத்து வச்சு ஃப்ளாஸ்க் எடுத்து வச்சுருக்கேன். இது காசியில் தீர்த்தம் முடிக்கிறதுக்காக ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். அங்கே போய் ஒரு பாட்டில் வாங்கிக்கிடுவேன். இது வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த மண். இது கங்கையில் கரைக்கிறதுக்காக. இது பவர் பேங்கு, இது சார்ஜர், இது பவர் நல்லா தானே இருக்குது. பூட்டு சாவி. இது எல்லாத்தையும் பேக்கில் வச்சு நான் பூட்டிடுவேன். அதுக்காக இந்த பூட்டு.
அப்புறம் இந்த பேக் எடுத்துகிட்டு போகிறேன். எதுக்குன்னா துணியில் செஞ்சதுனால. இது எங்கேயாவது வெளில போகும்போது நம்ம செல்ஃபோனு, மாத்திரை இதெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம அடிக்கடி எடுக்கிறது மட்டும் இதில் எடுத்து வச்சுக்கிருவேன், அவ்வளோதான். இப்படி ஒரு பையன் எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே கவர்லாம் இருக்கிற ஜாமானை இதில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சீப்பு மறந்துட்டு சீப்பு எடுத்து வச்சுக்கிறேன். என்னோட மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது sugar tablet, cholesterol tablet, heart tablet எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்து காய்ச்ச மாத்திரை, தலைவலி மாத்திரை, அப்புறம் லூஸ் மோஷன் போகிறது மாத்திரை, வாயு மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட பட்ஸு, டூத் பிக்கு அது ஒரு 4 எடுத்து அதோட சேர்த்து போட்டுக்கோங்க, வச்சுக்கோங்க. நான் வந்து ரூம் ஃப்ரெஷ் ஸ்கார்ப் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அங்கே ஒரு வேளை பனியாக இருந்தால் நம்ம போகிற இடம் எப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன நோட்டு, ஒரு பேனா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்காக இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். டிஷ்யூ பேப்பர் 2 பாக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு செயின், ஒரு தோடு வாங்கியிருக்கேன். நம்ம போகிற இடம் வந்து நம்ம ஃப்ரீயாக சுற்றி பார்க்குறதுக்காக தான் போகிறோம், ஒரு டென்ஷன் இல்லாமல். அதுக்காக தங்க நகையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதுக்காக தான் நான் ஒரு செயினும் ஒரு கவரிங் செயினும் ஒரு தோடு வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் எல்லா ஜாமானையும் 2 பேக்கில் கொஞ்சம் பிரித்து வச்சுக்கோங்க. 2 சேலை, மாத்திரை, ரூபா எல்லாத்தையும் வந்து பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு பேக் மிஸ் ஆனால் கூட ஒரு பேக்கை வச்சு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் எல்லாத்துக்கும் தயாராக வர்றது, நம்ம போகிறது புது இடம், அதனால எல்லாத்துக்குமே நம்ம தயாராக வர்றது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா மானாமதுரை சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.